காமெடி நடிகரான போண்டாமணி அவர் இன்று மரணமடைந்தார். இவர் பல படங்களில் நடித்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் படங்களும் நிறைய படங்களில் இவர் நடித்துள்ளார். இவர் நடிக்கும் காமெடிகளும் எல்லாமே நல்லா இருக்கும். அன்னை சொல்லி நான் கேட்பாங்க, அந்த காமெடியெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாச்சு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் நாளை வழக்கமாக இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்திப்பது வழக்கம். அதுபோல் இவர் பிறந்த நாள் எது என்றாலும் கேப்டன் அவர் வீட்டில் சென்று கேப்டனிடம் ஆசீர்வாதம் பெறுவார். திருமண நாள் என்றும் புரட்சி கலைஞர் வீட்டிற்கு சென்று நமது கேப்டன் மீது அதிக அன்பு பாசம் உடையவராக இவர் உள்ளார். இன்று அவர் மரணமடைந்த செய்தியை கேட்ட தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மீச ராஜேந்திரன் அவர்களும் ஒரு லட்ச ரூபா செக்கை கொடுத்து அவரிடம் கொடுத்துவார்கள் என்று போக சொன்னார்கள். மீச ராஜேந்திரன் அவர்களும் அவர் அனகாபுத்தூர் முருகேசன் இருவரும் சென்று போண்டாமணி அவர் மனைவி அவர் பையனிடம் ஒரு லட்ச ரூபா செக்கை கொடுத்துவிட்டு அவர் ஆறுதல் கூறிவிட்டு அங்கிருந்து வந்தார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொதுவாக எங்கும் சென்றாலும் தானம் தர்மம் பண்ணதில் கேப்டன் விஜயகாந்த் போல யாரும் முடியாது. அதுபோல் தன்னுடைய நடித்த நடிகராக இருந்தாலும் மற்ற யாருக்கும் உதவக்கூடிய ஒரு நல்ல மனிதன். அவருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து நன்கொடை கொடுத்துவார் என்று சொன்ன பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மற்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மீச ராஜேந்திரன் அவர்களும் ஒரு சிறப்பான விஷயம். கேப்டனை போல ஒரு நல்ல மனிதனை நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம்.